ஒரு படி நெல்லு குத்தினா நான் ஊராங்கன்னைக்கு பொங்க வச்சேன். நான் ஊராங்கன்னைக்கு பொங்க வச்சேன். ஊராங்கண்ணி தாயாரையா ஒப்பிட என்னைக்கு சாகுவாளோ? ஊராங்கண்ணி தாயாரையா ஒப்பிட என்னைக்கு சாகுவாளோ? நாலு படி நெல்லு குத்தினா நாக கண்ணி பொங்க வச்சேன். நாக கண்ணி பொங்க வச்சு, நாக கண்ணி பொங்க வச்சு, நாக கண்ணி தாயாரையா நாத்தலா என்னைக்கு சாகுவாளோ? நாகக்கண்ணி தாயாரையா நாத்தலா என்னைக்கு சாகுவாளோ? மாரியம்மா பொங்க வச்சு, மாரியம்மா பொங்க வச்சு, மாரியம்மனுக்கு பொங்க வச்சு, மாரியம்மா தாயாரையா மாமனார் மாமியா சாக வேணும். மாரியம்மா தாயாரையா மாமனார் மாமி ஊருக்கு வச்சு வாழையில நல்லா இருக்கிறா பாஞ்சாலம்மா பொங்க வச்சு, பாஞ்சாலம்மா பொங்க வச்சு, பாஞ்சாலம்மா தாயாரையா பட்டாரி போறா சாக வேணும். பாஞ்சாலம்மா தாயாரையா பட்டாரி போறா சாக வேணும். அரைப்பாடி நெல்லு குத்திங்களா அண்டாளம்மா பொங்க வச்சு, அண்டாளம்மா பொங்க வச்சு, அங்காளம்மா தாயாரையா ஆப்பிளா என்னைக்கு சாகுவானோ? அங்காளம்மா தாயாரையா ஆப்பிளா முடிச்சு வைக்கவே. ஐயோ, கால்படி நெல்லு குத்திராக்காரி பகவச்சே 10 கடாயத்து முங்கு வச்சு 10 குஞ்சு அறத்தே பக்க
என்ன குஞ்சு அறுத்து பாங்க வச்ச கோழி குஞ்சு அப்படி
போய் குஞ்சுடா.
கோழி குஞ்சு ஆரத்தியே பொங்கல் வைத்த
பாடி பாடு.
10 போய அறத்தே பக்க வச்சு
பொங்கல் வைத்த
10 ஆடாயத்தே பக்க வச்சு
கெடாதட்டியே பொங்கல் வைத்த.
காளி அம்மன் தாயாரையா கள்ள புருஷனா வாழ
இல்ல வேண்டாம், அடிக்கிற எனக்கு உடம்பு தெரியல.
போதும் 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 விடு போதும். ஏவடியா
இல்ல
ஆடா போட்ட பையன்
குடிச்சா காட்டு.
எங்க ஐயாவுங்க எல்லாம் அமர்ந்திருக்கிறாங்க. இரு சாமி, இரு ஐயா. இப்ப என்னான்னு பாடுங்க. உனக்கு என்னாடி
ஏன் அடிச்ச?
என்னன்னு தெரியாத பொட்ட பையன் எதுக்கு தெரியாத பொட்ட பையன் எதுக்கு நடிக்கிறா?
ஹாய்
ஆடையா என் உதற தம்பி
பாடுறதுல பின்னாடி பாடுனது என்னடி பாடுன? பத்தலையா?
இவருக்கு ஒண்ணு கொடுங்க.
பத்தலன்னா அங்க ரெண்டு குடு, ஆனா பத்தும்.
பெட்ரோல் ஒரு 2 லிட்டர் வாங்கினோம், கொளுத்திடுறோம் ஒரேடியா.
உங்க வாய மண்டை உடச்சு.
ஏய், இது இருக்கும்படியான பெரியவர்கள் இருந்த சபை. எங்க ஐயாங்க எல்லாம் இருக்கிறாங்க, எங்க அம்மா எல்லாம் இருக்கிறாங்க, தாய் தந்தைமார்கள் எல்லாம் இங்க வந்து இப்ப என்னான்னு பாடுன, என்னான்னு பாடுன.
ஆமா, ஓ இப்ப என்ன வார்த்தை?
ஏ ஓ இன்னொரு பொண்ணு
ஒரு குடும்பத்துல ஒரு பண்ணா படத்துல தாலி கட்டி வந்துட்டா குடும்பம் தாத்தா நல்லா இருக்கணும், மாமனார் நல்லா இருக்கணும். ஓ அப்படியா
உங்க
ஒரு படி நெல்லு குத்தி ஓராங்கன்னைக்கு பொங்கல் வைத்தான். ஓராங்கன்னி தாயாரே
போற
நான் ஓர வட்டி சாவ வேணுன்றியே, ஒரு குடும்பத்துல முக்கியமானங்க அவங்க.
முதல்ல வாரம் வச்சுதான் சாவணும்.
ஏன்
அந்த என் சக்காத்தி செத்தாதான் நம்ம குடும்பம் வந்து விருத்திக்கு வரும்.
சரி, அதை கூட விட்டுட்டு போ வழியில.
இரு.
ஏய் ஏய் ஏய்
ஐயோ, தப்பான நேரத்துல வந்து டீ வேற கொடுத்து காப்பாற கட்டுறாங்களே. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு கொடுத்துருக்கலாம்.
குடும்பமா
சரி, அதை கூட விடு.
எல்லாம் வீட்டுக்கு போகும்போது கொடுத்துருக்கலாம். ஆளு போன கையில.
சரி, அதை விடு.
இது புடி கதையா.
ஏண்டா அதை கூட விடுமா?
அதனால
யானு கேட்டா ஒரு பொம்பளை பிள்ளையாச்சே, பெண்ணுன்னா பேய்க்கும் மனம் இறக்கும்.
ஆமா
அது போல நீ எனக்கு தங்கச்சி போல இருக்கிறா.
நானு இருக்கும்
ஆமாம்மா. மறுபடி பாடனே, நானு பாடனா
என்னடா பாடினையும்
இது கூட பிறந்தவனு கேக்குறியா?
அதேதான்.
அதான் கூட பிறந்தவன் தான் இருக்கும்படியான மூத்தாறு சாவணும்னு பாடனியே.
பங்காளி சாகணும்.
ஒரு ஆபத்து அர்ஜுன்னா உன் குடும்பத்துல ஒரு சண்டை வருதுன்னா
ஆமா, முதல்ல அவர் தடி எடுத்துட்டு முன்னாடி நிப்பாரு.
யார் நிப்பாரு? ஐயா எங்க ஐயா மகராசா சாமி, கொஞ்ச நேரம் ஐயா. மூத்தாரு தான் வருவாங்க. மூத்தாரு சாவணுன்ற உன் குடும்பம் எங்க இருந்து சரி வரும்?
யாரு
மூத்தாரு
முதல்ல மூத்தார் தான் சாகணும்.
ஏன்
மூத்தாரு ஒரு நாள் வீட்டுக்கு வந்தாரு.
ஏய் ஏய் என்னடா?
மூத்தாரு சாவறதுல கூத்தாடி நாங்க தான் சாவணும். நீ சொல்றது சரிதான். உங்ககிட்ட கூத்தாதான்
டேய், மூத்தாரு ஒரு நாள் வீட்டுக்கு வந்தாரு.
வந்தாரு.
வீட்டுக்கு வந்து, டேய் தம்பி தம்பி எங்க வீட்டுக்கு
ஏய் ஏய் ஏய்
இரு இரு கொஞ்ச நேரம் இருடா.
மொக்கா அடிச்சு சாவடிச்சுடுவேன்.
ஐயா யானு கேட்டா ஒரு 70 லட்சம் ரூபாய்க்கு திருவிழா செய்திருக்கிறீங்க.
ஆமா, மீதி காசு இவர் தருவாரு.
மகத்தான திருவிழா. ஏய், மகத்தான திருவிழா 70 லட்சத்துக்கு மேல செலவு செய்து எங்க அம்மாவுக்காக திருவிழா செய்து இருக்கும்படியான நாடகதாரர் ஒருவருக்கு ஒரு இலை பார்த்தோம்னா 1000 ரூபாய் பொருந்தும்.
எனக்கு தெரியுங்க, நீ கூட கோட்டை காசு கொடுத்துக்கிற.
அது போல சாப்பாடு எல்லா ஊரை விட எல்லா ஊர்லயும் செய்தாங்க.
ஆமா,
எந்த ஊரையும் குறை சொல்ல முடியாது.
உண்மைதான்.
அது போல சிறப்பா செய்தாங்க எங்க ஐயா. அவங்க எல்லாம் எங்க ஐயா பால்கார் முருகதாசன்ல இருந்து எங்க ஐயா இன்னும் ஒரு 4-5 பேர் இருக்கிறாங்க கூட. எல்லாரும் சிறப்பா செய்தாங்க. டீ கூட எடுத்து வந்து வச்சாரு பாரு முதல்ல.
ஆமா,
அது போல சிறப்பா செய்து உங்க வீட்டு சாப்பாடு உங்க வீட்டு பணத்தை தந்து நீங்க கத்தின்னு இருந்தா நாங்க பேசுறது கேட்காது சாமி. அதனால கொஞ்சம் கேளுங்க. சொல்லியம்மா.
என்ன மத்த பொம்னாட்டி மாரி நான் கிடையாது அண்ணா.
கிடையாது.
நான் குடும்பத்துக்கு வசத்து பொண்ணு.
ஆமா, மூத்தார சாப்பிடுங்க அடி மாடியா.
மூத்தார் ஏன் சாவுன்னு கேட்டா, மூத்தார் ஒரு நாள் வீட்டுக்கு வந்தாரு.
யா
மூத்தார் ஒரு நாள் வீட்டுக்கு வந்து எங்க வீட்டுக்கார பார்த்து, ஏ தம்பி தம்பி,
வந்து ஏய் தமிழ ஓரமா நிறுத்தா, அப்படியா
ஏ தம்பி தம்பி, எங்க வீட்டுக்கார பார்த்து நீ நைட்டு கரும்பு தோட்டத்துக்கு தண்ணி பாச போ.
பார்த்து ஓ, யாரு கேட்டா ஒரு 5 ஏக்கர் இடம் இருக்குது இல்ல, போய் சொல்லிருப்பாரு.
ஆமா, எங்க வீட்டுக்கார அங்கேயும் தண்ணி பாச அனுப்பிச்சுட்டு மூத்தார் நேரா யாங்கிட்ட தண்ணி பாச வர்றான்.
அனுப்பிட்டு எங்க
முதல்ல மூத்தார் சாகணும்.
சரி, இதெல்லாம் கூட விட்டுட்டு போ.
ஆமா,
இது ஒரு விதத்துல நான் எங்க ஐயா வர கூட்டத்திலே வந்து இல்ல, இங்கதான் போட்டு கட்டி பிடிப்பீங்களா? இங்கதான் போட்டு
கட்டி போடு.
தாங்காது என் பாட்டு. சரி, இதெல்லாம் விட, ஏய் வீண் கதையை விடு.
அதெல்லாம் வீடு, அதை விட இதை புடிய கதையை மட்டும்.
ஏதா இதெல்லாம் விட்டுடுமா. இவங்கெல்லாம் கூட போனா போட்டு மூத்தாறு சாவணும்னா அதையும் ஏத்துக்கிறான்.
ஆமா,
மாமனார் மாமியார் சாவணும் அது முன்னாடி காரணம். ஒரு குழந்தை அழுதா தூக்கி வைக்கிறது அவங்களாச்சே.
சரியா? யாரு முன்ன மாமனார் மாமியாரை கேக்குற?
மாமனார் மாமியா. ஆமா.
முன்ன இந்த கிழ பையனு இந்த கிழ போட்டீங்கன்னா முன்ன சாகணும். எல்லாருக்கும் சாவு வருது. இந்த மாமனார் மாமியார் எண்ணி தூக்கி சுடுகாடு சோறுமோ?
யா,
பாத்தியா சிரிக்கிறாள பாத்தியா?
சீக்கிரவங்களா யாரு?
சிரிக்கிறாள் எல்லாமே மருமோத்தான்.
எதுக்கு?
ஏன் அதுல ஒருத்தர் ரெண்டு பேர் மருமக பேசுறது கேக்குது உனக்கு?
யா, அதான் ஒரு 5-6 பேர் மருமக பேசுறாங்க, ஏதோ மொள மொளன்னு கேக்குது.
எல்லாம் என் கதை தான் ஓடுத்தாங்க.
என்னன்னு பேசுறாங்க?
என்னன்னு பேசுகிறாங்க ரெண்டு பேரு.
என்னன்னு?
ஏ இவள இவள, ஏ பரவாயில்லடி, இந்த கெட்டிக்காரன் தானே நம்ம மனுஷனை கருத்த சொல்றான். இவன் சொன்ன போல இந்த மாமனாரும் இந்த மாமியாரும் செத்துட்டா.
ஆமா, செத்துட்டா.
இந்த கெட்டிக்காரன் ஆடுறான் பாரு.
ஆமா,
இந்த ஜாமாவே கொண்டு வந்து அவங்க கருமாதிக்கு ஆட்ட வச்சிருந்தோம்.
இவங்கெல்லாம் கூட சாவட்டும்.
எல்லாரும் வச்சு எல்லாத்தையும் பேசுற மாரி என்கிட்ட வச்சுக்காத.
ஏன்
நான் யாரும் தெரிஞ்சா என்கிட்ட நின்று பேச மாட்டேன், எகுத்து பேச மாட்டேன், பக்கத்துல நின்று பேச மாட்டேன். ஆமா,
என்னதான் பேசுற? ஒண்ணு இதெல்லாம் கூட போனா போதும்.
நான் யாரு பொண்டாட்டி தெரியுமா?
யாரு பொண்டாட்டி?
நான் தான் பால்காரர் பொண்டாட்டி.
ஏய், நீ சொந்த பொண்டாட்டியா இல்ல சுய பொண்டாட்டியா இல்ல கீப்பா? முருகதாஸ் ஐயா.
யாருன்னு தெரியுமா?
யாரு?
பால்காரன்னா நிறைய பேர் பால்காரங்கிறாங்க. நம்ம எந்த பால்கார கண்டன்னு நீ பாக்குற?
ஆமா, யாரு?
நான் தான் முருகதாஸ் பொண்டாட்டி.
எதுக்கு அங்க சேர் போட்டு பின்னாடி உக்காந்துக்கிறாரு?
கல்யாணம் பண்ணுதா?
உன்ன மாதிரி பொட்ட பையனா பார்க்க கூடாதுன்னா.
ஏமா உன கல்யாணம் பண்ணுதா?
ஓ, என்ன அவங்க வீட்டுல வந்தது கட்டின வந்து என்ன இழுத்துட்டு வந்து
உன கல்யாணம் பண்ணுதா? கட்டிட்டு வந்தாங்க. ஏரிக்காரில இருந்து உன்னை இழுத்து வந்துட்டாரா?
ஆமா, ஏறு கட்டில பாப்பால வெளியே தள்ளுறான். பாப்பால வெளியே தள்ளு.
உலகையாளோ உலகையாளோ
ஓ டிரைவரா, பின்னாடி போடா, பின்னாடி வர்றான்.
அடியே அலங்காரம்.
அழகார இப்பதான் அடங்கி உக்காந்து கிடக்குறான்.
அடியே அமிர்தாந்திருவோம்.
அமர்நாதன் இப்பதான் தயனி நேற்று மல்லந்து நிக்கிறான்.
அடியே மீனாட்சி.
மீனாட்சி இப்பதான் மீனாட்சி பார்த்துட்டு கிடக்குறான்.
அடியே காமாட்சி.
காமாட்சி இப்பதான் காமாட்சி விளக்குல எண்ணெய் ஊத்தி சிரி கை பெத்து போட்டு ஏறிட்டு காப்ப காப்புன்னு.
அடியே விசாலாட்சி.
விசாலாட்சி இப்பதான் விசிட்டு உக்காந்துக்கிறான்.
அடியே டங்கி டிங்கி டமாரல்ல.
தங்கி
டிங்கி டமாரம்.
தங்கி டிங்கி டமாரமா. அது மால் அடிச்சு கீழ் போய் படுத்து கிடக்குறான்.
அடியே ரோஜா.
ரோஜா இப்பதான் ராஜா வீட்டுக்கு போய்க்கிறான்.
அடியே பீஸ் போல டியூப் லைட்.
டியூப் லைட் இப்பதான் மினுக்கு மினுக்குன்னு அடிக்குது.
அடியே பீஸ் போல டியூப் லைட் அவ்வளவு இல்லையா?
அவ இப்பதான் லைட்டா பீச் போய் படுத்து கிடக்குறான்.
அடியே நிறைய அலங்காரம் என்ன?
நல்ல பேர் அடிக்கிறது.
கிடைக்கவே கிடைக்காதுமா இந்த பேரு.
என்னடா இது தம்பி?
இது தம்பியா? உன் பக்கமே திரும்ப மாட்டேன், எங்கேயாவது போடி.
அடியே அம்மா.
நக்குமா இப்பதான் குக்குறான்.
அடியே டவுன் பஸ்.
ஆமா, டவுன் பஸ் என்னன்னா முன்னாடி 10 பேர் பின்னாடி 10 பேர் வருவான்.
அடியே 1000 குச்சி.
இது அதோட நல்ல பேர் கிடைக்குதுடா. என்னடா பேர் அது?
1000 குச்சினா தெரியாதா?
என்னடா தம்பி?
ஐயோ ஐயோ, கிடைக்காத பேருமா.
என்னடா பேர் என் கருத்து தம்பி?
பொடி மாடு.
டேய், அதே சக்கரத்தியா சக்கரத்தி.
யாரு சக்கரத்தி?
மாடு மரியாதை கட்டுக்கட்டா.
நீ சக்கரத்தி, வாத்தா சக்கரத்தி, அம்மா சக்கரத்தி,
இந்த காலம் நடுவு இந்த காலம் பொறுப்பு போய் அடி ஓ நான் போவேன் சக்காத்தி.
ஏன் முடியாது
அங்கே ஒரு காய் காப்பா. அடி உன் அண்ணன் தம்பி நான் போவேன். சரி நடமாட முடியாது. அடி உன் நடிச்சது நான் போவேன்.
எட்டு உன் மானத்துல இருப்பா. அடியே
அடியா
ஏம்மா, கோவத்துல நீ நல்ல பொம்பளை. இருக்கிற ஆம்பளை எல்லாத்தையும் கூட்டு
போற போட்டு வையா.
இருக்கிற ஆம்பளை எல்லாம் அவளே கூட்டுக்கிறாயா?
வாடியா சக்காத்தி. கருப்பது கீச்சு கரைச்சிருவேன் சக்காத்தி. எல்லாத்தையும் வேட்டு வச்சுக்காத சக்காத்தி.
நீ
வார் வாழ மந்துக்கோ.
என் சக்காத்தி சட்டி வாங்கி விடுவான்.
என்னடி
அடி ஓ பங்காளி பூரா நான் போவேன் சக்காத்தி.
என்னடி அம்மா அம்மாடா பத்து உனக்கு உன் பங்காளி பூரா
அம்மா, அவங்க ஒரு 60 தலைக்கட்டு தாங்குமா?
ஓ
அவங்க ஒரு 60 தலைக்கட்டுமா?
அது 20 சாப்பிட்டுருவான்.
தாங்குமா? மாத்திரம் போதுமா?
ஏ அம்மா தாங்குண்டி.
வார் ஒன்னா படுற பொண்ணு அடக்கொடக்கமா நடந்துக்க.
ஏய் நாங்க ஆட கொடுக்க மாட்டேங்கிறோம்.
அவுத்து போட்டு ஆடாதடி வாடி.
ஏய் என்ன பொண்டாட்டி மாதிரி என்ன நினைக்காத.
மாட வந்துக்கு உனக்கு.
அடியா சக்காலத்தி அடி வாம்படா நான் போவேன் சக்காலத்தி.
ஆம்பளையா விட்டுனா உன்னை தோச்சுடாரு தோச்சு.
யாரு உன் ஆம்பளைங்க கதை பூரா தெரியும் போடி.
என்னடி ஆம்பளையாளுக்கு என்ன?
ஓ உன் ஆம்பளைங்க கதையும் பார்த்துட்டு போ.
ஆம்பளையாளுக்கு ஏன் ஆம்பளையாளுக்கு என்ன குறை?
ஓ
என் ஆம்பளையா அளவை பாருடி.
உன் ஆம்பளை அழகுதான்.
அதான் அதான்
நடந்தா ஒரு அழகு, நடந்தா ஒரு அழகு, நின்னா ஒரு அழகு.
நடந்தா ஒரு அழகு, அவர் என்ன ஒரு அழகு.
அதெல்லாம் கரெக்ட் தான்.
அதெல்லாம் கரெக்டா.
இன்னும் உங்க ஆம்பளைக்கு நுர புடுக்கு இருக்குது. நுர புடுக்கு நுர புடுக்கு.
யாரு என்னாட்டு கெடுத்து என்ன மாதிரி அப்ப மூக்கத்துலா பிள்ளை வைக்கலையா திருவிழாச்சா அவ வந்து என்ன என்ன பேர் என்ன ஊர் என்ன மாடு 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 மாடு. எட்டு வீடாவே அதை பாரா.
அடி அந்த காலத்து
அதான்
கொட்டை உடஞ்சு போச்சு.
அடி உன் கோட்டை கீழி முடியும் அந்த காலத்து.
மான மரியாதை கெட்டு உனக்கு.
ஏ ஈன மாடு கட்டுக்க அந்த காலத்து.
அதான்
ஈன மாடு கட்டுக்க தின்று யானை கட்டுக்க அந்த காலத்து.
இருக்க இடம் கட்டுக்கும்.